தமிழரசுக் கட்சியை அழிப்பதற்கு மூல காரணமாக இருந்தவரும் நாடாளுமன்றத்துக்கு வர முடியாது விரட்டி அடிக்கப்பட்ட ஒருவரும் வெளியிலிருந்து அரசாங்க அமைச்சர்களை பதவி விலக சொல்வது கேலிக்கூத்து என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வலுசக்தி அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட உரையில் கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், அமைச்சர்களை பதவி விலக கோரும் குறித்த நபருக்கு முதுகெலும்பு இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளின் இருப்பிடம் பற்றி தெரிவிக்க முடியுமா? இது தொடர்பிலான துணிச்சல் அவருக்கு இருக்கின்றதா? மேலும் நாடாளுமன்றத்தில் கமராக்களுக்கு முன்பாக வீரவசனம் பேசுபவரும் இருக்கின்றார். மம நம என்று கூறுவதற்காக விமர்சிக்கின்றார். ஆனால் அவரால் தமிழில் ஒரு முகநூல் பதிவை தமிழில் சரியாக வெளியிட முடியவில்லை. ஆனால் தமிழர்களை கொன்று அழைத்தவர்களுடன் கூட்டு சேர்ந்து செயற்படுகின்றார். இவை ஒன்றும் மக்களுக்கானதில்லை, இவை ஒன்றும் மக்களுக்கானதில்லை. அவரது கதையால் ஒருபோதும் யாழ் மாவட்டம் முன்னேறாது. இனவாத வலையேற்றப்பட்ட போது எதிர்த்தரப்பிலிருந்து தமிழ் மற்றும் சிங்கள எம்பிக்கள் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சி அடைந்திருந்தனர். இவர்களால் இனவாத அரசியலையே முன்னெடுக்க முடியும். இனவாதத்தினால் பாதிக்கப்பட போவது இங்குள்ள எம்பிக்களின் பிள்ளைகள் அல்ல. அவர்கள் தென்பகுதியில் கல்வி கற்று வேறு வேறு நாடுகளில் உள்ளனர். ஆனால் பாதிக்கப்பட போவது தமிழ் பகுதியில் வாழும் எதிர்கால சந்ததியினரே என்றும் குறிப்பிட்டார். இதன்போது அர்ஜுனா சபாநாயகரை இவர் வலுசக்தி அமைச்சு தொடர்பில் கதைத்த விடயம் என்ன? எதுவும் இல்லை. நிலையியல் கட்டளையின்படி நேற்று பிரேரணைக்கு முரணாக கதைத்ததற்காக எனது நேரத்தை இல்லாது செய்தீர்கள். ஆனால் இன்று அவ்வாறு நடக்கவில்லை. அரசாங்கத்திற்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா என கேள்வி எழுப்பியிருந்தார்.